திருக்குறள் அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து. பூபாலம் ராகம் 8வது மேளமாகிய ஹனுமத்தோடியோட ஜன்னிய ராகம் ஆரோகணம் அவரோகணம். சரி க ப த ச ச த ப க ரி ச. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
விளக்கம்: எழுத்துக்களுக்கெல்லாம் அகரம் முதன்மையாக இருக்கிறது. அதுபோல இந்த உலகம் கடவுளை முதன்மையாக கொண்டிருக்கிறது அப்படின்னு இந்த குறள் சொல்றாங்க. அப்படி பார்க்கும்பொழுது என்னோட வாழ்க்கையிலேருந்து என்னுடைய மகள் ஒரு சிறப்பு குழந்தை, மாற்றுத்திறனாளி குழந்தையாக இருந்தாலும் திருக்குறளை அவ முழுமையாக பாடுற ஒரு ஆற்றல்னால அவள் தனித்துவமாக சிறப்பாக தெரிகிற அளவுக்கு இருக்கிறா தன்னுடைய கல்வியின் மூலமாகன்னு இதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிறேன், இந்த இடத்துல விளக்குறேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.